இவர்களுக்கு ஒரு வருமானம் இல்லை, 2-3 வருமானங்களை வரக்கூடிய இடத்துலேருந்து ரெடி செய்யப்படலாம். வருமானங்களை பார்த்திங்கன்னா காலையில் போனோம், சாயந்தரம் வேலையிலேருந்து வந்தோம், நமக்கு மாதத்தில் ஒரு நாள் சம்பளம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒன்று வீடு வாடகை வரும், ஒன்று ஏதாவது ஃபைனான்ஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி 2-3 வகையில் வருமானங்களை இவங்க 2-3 முகங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பன்முகம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்படி உள்ள சிம்மராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பு ஏற்படும், இல்லை வெளி மாநிலங்களுக்கு போக வேண்டிய ஏற்படும். தொழில் ரீதியாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட அந்த கம்பெனி சார்பாக உங்கள் வேலையை அனுப்புவாங்க. அந்த மாதிரி தொழில்துறையாகவும் உத்தியோகத்துறையாகவும் ஏதோ துறையில் வெளி மாநிலங்களோ வெளி நாட்டுக்கோ செல்ல வேண்டிய அமைப்புகள், தொலைதூர பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே சமயத்தில் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கும் சொத்துக்கள் வாங்கிறதுக்கும் பழுது பார்க்குறதுக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது வள்ளி தெய்வ சேனா, அதாவது வள்ளியும் தெய்வானையும் சேர்ந்திருக்கக்கூடிய முருகரை வழிபடணும். எல்லாம் அல்ல குருவினுடைய அருளாலும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்முடைய புத்தாண்டுகளில் முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மாத வாரியாக பலன்களை நாம் பார்க்கின்ற பொழுது முதல் மாதம் சித்திரை மாதத்துடைய பலனை இன்றைக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை எனது கண்ணோட்டத்தில் நான் அறிந்த சில கடுகளவு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிம்மராசி அன்பர்களே, இந்த புது தமிழ் புத்தாண்டுடைய சித்திரை மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு திறமை ஜாஸ்தி, கமாண்டிங் ஜாதகம், கமாண்டிங்கான ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. பன்முகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு வருமானம் இல்லை, 2-3 வருமானங்களை வரக்கூடிய இடத்துலேருந்து ரெடி செய்யப்படலாம். வருமானங்களை பார்த்திங்கன்னா காலையில் போனோம், சாயந்தரம் வேலையிலேருந்து வந்தோம், நமக்கு மாதத்தில் ஒரு நாள் சம்பளம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒன்று வீடு வாடகை வரும், ஒன்று ஏதாவது ஃபைனான்ஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி 2-3 வகையில் வருமானங்களை இவங்க 2-3 முகங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பன்முகம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவர்களும் உழைக்க தயங்குறதில்லை. பொதுவாக இந்த சித்திரை மாதத்தில் ஏற்றமான மாதமாக இருக்கும். தொழிலில் நம்பர் 1. கடந்த மாதங்களெல்லாம் ரொம்ப உடல்நிலை பாதிப்பு, பயம், கஷ்டம், அப்போ உடல்நிலை சரியில்லாததுனால பொருளாதார கஷ்டம், இப்படி பல வகையிலையும் ஒரு பயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருந்ததெல்லாம் இந்த மாதம் சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷத்தில் உச்சமாயிடுறார். பங்குனி மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ சித்திரை மாதத்தில் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மாதத்தில் சூரியன் உச்சத்துக்கு வந்துடுறாரு. அதனால் லோன் கேட்டவங்களுக்கெல்லாம் லோன் கிடச்சிரும். சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு தடையாக இருந்ததெல்லாம் பாஸ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக போய் ரிப்ளை பதில் கொடுப்பாங்க.
அதனால் இந்த வரக்கூடிய சித்திரை மாதத்தினுடைய பலனை பார்க்கும்போது சித்திரை 8ஆம் தேதிக்கு மேலே மிக அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கி போகும். ஆனால் குடும்பத்தில் அளவோடு பேசிக்கணும், தேவையானதை பேசிக்கணும், வாதங்கள் வேண்டாம், குறைச்சி பேசிக்கணும். இப்படி ஒரு சில விஷயங்கள். ஏன்னா சிம்ம ராசிலேருந்து கணக்கு எடுத்திங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது, கண்ட சனின்னு சொல்லுவாங்க. 7ல் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டு துணைவியாருடனோ அல்லது பெண்களாக இருந்தால் கணவரோடோ சில வார்த்தைகளை மாற்றி பேசி ஏதாவது ஒரு குழப்பத்தை இடர்பாடுகளை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் வாதங்கள் பிரதிவாதங்காகி அது பெருசாக சூழ்நிலை உருவாக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். இவங்க ஜாஸ்தி பேசாமலே வேலை நடக்கக்கூடியது. அதனால் நிறைய விஷயங்கள் தொழில்துறையில் சிந்தனை பண்ணும்போது நல்ல மாற்றத்தையும் பொருளாதார பிரச்சனை மட்டும் கண்டிப்பாக வராது. இவங்க ஏதாவது ஒன்று வாங்கிட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். பொருள் சேர்க்கை உண்டு, பொருளாதாரம் மேம்படும். அப்படி உள்ள சிம்மராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பு ஏற்படும், இல்லை வெளி மாநிலங்களுக்கு போக வேண்டிய ஏற்படும். தொழில் ரீதியாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட அந்த கம்பெனி சார்பாக உங்கள் வேலையை அனுப்புவாங்க. அந்த மாதிரி தொழில்துறையாகவும் உத்தியோகத்துறையாகவும் ஏதோ துறையில் வெளி மாநிலங்களோ வெளி நாட்டுக்கோ செல்ல வேண்டிய அமைப்புகள், தொலைதூர பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே சமயத்தில் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. அதேமாதிரி வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள்கிட்ட மட்டும் நீங்கள் அளவோடு பேசிட்டிங்கன்னா போதும். அதனால் 7ஆம் இடங்கிறது கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி பேசக்கூடிய ஒரு 7ஆம் இடம்னு சொல்கிறது. அதனால தான் குறைச்சி பேசுங்கன்னு சொன்னது காரணம். அதனால் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வர்த்தகத்தில் இருந்தாலும் சரி, அது மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னேற்றமான பாதையில் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்க்குற இலக்குகளை நம்ம அடைய முடியும். புதுசாக முதலீடுகள் மட்டும் போட வேண்டாம். அது இந்த மாதத்தில் முதலீடுகள் போடுவதற்கு தவிர்க்கவும். பொதுவாக முதல் போட்டு வியாபாரம் பண்ணுறதுங்கிறத ஏற்கனவே போட்டு வியாபாரம் பண்ணிங்கன்னா அதை தொடர்ச்சியாக பாருங்கள். அந்த வியாபாரமே போதும் உங்களுக்கு. முதலீடு இல்லாத வியாபாரமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அது 6ல் சனி இருந்தாலோ அல்லது 8, 12 சனி இருந்தாலோ நம்ம முதலீடு போடாமல் செய்யணும். அதனுடைய சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம அதை முடிவு பண்ணணும். அதனால் முதலீடுகளை மேற்கொண்டு போடாமல் இருக்கிறத அப்படியே வச்சு டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆர்டர்ஸ் கம்பெனிகளை வர்த்தகம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஆர்டர்ஸ் வரும். உத்தியோகத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கள்லாம் ஜொலிக்கும். முகத்தில் தேஜஸ் இருக்கும். சூரியன் உச்சத்துக்கு வந்தார்ல, முதல் தக தக தகன்னு உங்களுடைய ராசிநாதனே சூரியன் தானே, அது உச்சமாக உங்கள் பேச்சு எடுபடும். அதனால் இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கும். சித்திரை மாதம் 8ஆம் தேதிக்கு மேல் 8ஆம் தேதியிலேருந்து உங்களுடைய கொடிக்கட்டி பறப்பீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, குரு பார்வைப்பட்டு கல்யாணம் ஆகிடும்.
குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தை செழிப்பும் வளர்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் கூடிய சகோதர சகோதரிகள்லாம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாலோ, பங்காளிகளுடைய பிரச்சனை இருந்தாலோ, சொத்து பிரச்சனைகள் இருந்தாலோ எல்லாம் சுமூகமான சூழ்நிலைக்கு ஏற்பட்டுடும். உடல்நிலை ஆரோக்கியமாயிடும். 7ல் சனி இருக்கிறதுனால கண்ட சனின்னு சொல்லுவாங்க. 8ல் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. உடம்பு ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வெயில் காலத்தில் இளநீரோ குளிர்ச்சியான உண்டான பொருள்களையோ மாதத்தில் 2 முறை ஆயில் பாத் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதோ இருந்ததுன்னா கண் பார்வை நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கு இது 2 பண்ணாலே போதும். கண்ட சனி இருக்கிற 7ல் சனி இருந்தாலே உங்களுக்கு 2 முறை வாரத்தை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கனாலே வியாதி வராது, விபத்து வராது. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சனியினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு பண்ணணுமே தவிர மற்றபடி வியாபார விஷயங்களாகட்டும் வெளி வட்டார வகையில் எந்த விதமான மாற்றமும் கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, வர்த்தகம் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது. குடும்பத்தில் மட்டும் பேச்சை குறைச்சி பேசணும், நிதானமாக பேசணும், தேவைக்கு பேசிக்கணும். இதை மட்டும் வீட்டில் இருந்தோம்னா வீட்டு உறுப்பினர்கள்ட்ட சரியாக போயிடும். பங்காளிகள்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சுமூகமான சூழ்நிலை ஏற்பட்டுடும். கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனையும் இருக்காது, எல்லாம் இணக்கமாகிடுவாங்க. சகோதர சகோதரிகள்லாம் முகம் மாறி இருந்தவங்களாம் திரும்பியிருப்பாங்க, உங்கள் பக்கம் வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கும் சொத்துக்கள் வாங்கிறதுக்கும் பழுது பார்க்குறதுக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது வள்ளி தெய்வ செய்யணும். அதாவது வள்ளியும் தெய்வானையும் சேர்ந்திருக்கக்கூடிய முருகரை வழிபடணும். வள்ளி தெய்வானை இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு செய்தீங்கன்னா போதும். சனிக்கு ஏற்கனவே சொன்ன பரிகாரத்தில் சனி பகவானை நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணிக்கணும் வாரத்தில் ஒரு முறை. அது கண்ட சனியாக இருக்கிறதுனால இந்த ரெண்டுத்தையும் வள்ளி தெய்வான சமயத்தை சுப்பிரமணியரோ முருகரோ அந்த கோயிலோட வரல வள்ளி தெய்வானோடு இருக்கக்கூடிய முருகர் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுடைய செவ்வாயினால் வரக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும். ஏன்னா தடிப்பான வார்த்தைகளால் கணவன் மனைவியுடைய பிரிவினை உருவாக்காமல் இருக்கும். செவ்வாய் சனியோடைய சேர்க்கையினால் அது 7ஆம் இடத்துல கண்ட சனி நடக்கிறதுனாலையும் 8ல் ராகு இருக்கிறதுனால உஷ்ணமான கிரகத்தாலையும் வாய் தடிப்பான வார்த்தைகளை இருக்காது. அதே மாதிரி லிக்விட் கேஷ் ரொம்ப கையில் இருக்காது. அதனால் அந்த கேஷ் வந்து 2ஆம் இடத்த கேது இருந்தாலும் அதை காலி பண்ணிவிடுவார். நீங்கள் பணம் வச்சுருக்கணும்னு நினச்சா கூட அது ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இல்லை பணம் கரைஞ்சி ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆகிடுமே தவிர அதிகமான லிக்விட் கேஷுங்கிறது உங்கள்கிட்ட இருக்காது. அதனால் இது பொதுவாக உங்களோட சுபிட்சமாக நமக்கு போன கடந்த ஆண்டு கடந்த மாதங்களெல்லாம் விட இப்போ நமக்கு பொருளாதாரம் சீராகிடுது. கொடுக்க வேண்டிய கமிட்மெண்ட்டை கரெக்டாக ஆனர் பண்ண முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுறது, வியாபாரம் நல்லா இருக்குது, இது உடம்பு ஆரோக்கியமாகிடுச்சு. இதுதான் நமக்கு தேவை. இது 4 பேட்டர்னும் உங்களுக்கு சரியாயிடுச்சு. நான் வந்து உங்களுக்கு குரு 7ல் இருக்கார், சனி 10ல் இருக்கார், அதை சொல்லி என்ன உங்களுக்கு புரிய போகுது? எனக்கு அது உங்களுக்கு தேவை என்ன?
நமக்கு என்ன நடக்கும்? சிம்ம ராசிக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்கும்? எப்போதுமே சித்திரை மாதம் சிம்மராசிக்காரங்க ஜொலிப்பாங்க. ஏன்னா அந்த ராசிநாதன் சூரியன் உச்சமாயிடுறாரு. அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, முகத்தில் விட தேஜஸ் இருக்கும், டல்லாக இருப்பாங்க, பிரைட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், எப்படி இருக்கும், கிரகங்களுடைய தாக்கம் என்ன, அது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, நீங்கள் சிம்மராசிக்காரங்க கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து மாற்றிட போகிறீங்களா, என் லைஃப்பை மாற்றி அமைப்பீங்களா அப்படின்னு கேட்குறது. அவங்க கேட்க விதண்டாவாதம் பேசும்போது ஜாதகத்தை பார்த்தாலும் பார்க்காட்டாலும் எனக்கு நடக்கிறது நடக்க தானே போகுது, என் கர்மாவில் எழுதிட்டாங்களே பிரம்மா, விதி எழுதியாச்சு இல்லை, நீங்கள் பார்த்து என்ன சொல்ல போகிறீங்க, நீங்கள் மாற்றக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்பார். கடவுளால் அந்த காலத்தில் ராமாயண மகாபாரத காலம் ராமர் ஜென்ம குரு ஏழு நாள் சனி நடக்கும்போது வனவாசம் போனார். அது கிரகத்தோட தாக்கம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஆனாலப்பட்ட சிவபெருமானையே ஏழு நாடு சனி பிடிச்சதா இல்லையா? அவர் நான் வெளியில் வராமல் உள்ளுக்குள்ளே இருந்தேன்னார். நீங்கள் உள்ளுக்குள்ளே இருந்ததே என்னுடைய பனிஷ்மெண்ட்டுக்கு காரணமாகிடுச்சுன்ட்டார். அந்த மாதிரி கிரகத்தோ கர்மா அப்படி தான் கிரகம் அமையிறது, கிரகப்படி தான் வலிமையானதுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி எனக்கு வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி நான் உங்களை மாற்றி அமைக்க முடியுமா அப்படிங்கிறது இல்லை. கிரகங்களுடைய சாரம் எப்படி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம இதில் முதலீடு செய்யலாம். இல்லை நம்ம உங்கள் வீட்டில் தடிப்பான வார்த்தையை பயன்படுத்திக்காமல் இருக்கலாம். ஜோசியர் சொல்லிட்டாரு, நம்ம தன்மையாக அப்படி போயிடலாம். கூடுமான வரைக்கும் பக்தி மார்க்கத்தை போய்ட்டு மௌன விரதமாக இருந்து போயிடலாம். பேச வேண்டிய இடத்துல பேசிக்கலாம். இப்படிலாம் இருந்தோம்னாலே நம்ம கடந்து போகும் பெரிய சோதனைக்கு நம்ம ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ஜாதகம், இதுதான் ஜோதிடர்களுடைய கருத்து. இதை வந்து நீங்கள் மாற்றி அமைச்சிருவீங்களா? நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் எனக்கு நடக்கிறது தான் நடக்க போகுது அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி சில விஷயங்களை தவிர்க்க முடியும். கிரகங்களுடைய தாக்கத்திலேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். அதுக்கு தான் அந்த கிரகங்களோட முன்னோட்டம் சொல்கிறது. மழை வரத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்களா இல்லையா, இந்த இடத்துல மழை வரப்போகிறது, இந்த இடத்துல இத்தனை சென்டிமீட்டர் மழை வரும், இங்கே லேசான மழை பெய்யும்னு சொல்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி கிரகங்கள் இப்படி இருக்கிறதுனால இந்தந்த ராசிக்கு இப்படி இருக்கும், அதனால் இப்படி இருந்தால் நம்ம கவனமாக இருக்கலாம். அதுக்கு முன்னெச்சரிக்கை நம்ம இப்படி இருந்தோம்னா அந்த இதில் நம்ம தப்பிச்சுக்க முடியுங்கிறது தான் இந்த ஜோதிடர்களுடைய கருத்து. அதனால் நான் உங்களை வந்து 7ல் ராகு இருக்கார், 10ல் சனி வந்துட்டார், கண்ட சனி இப்படி ஆகிடும் அப்படின்னு பயமுறுத்தலை. இப்படி இருந்தால் இப்படி இருக்கும், அதை இந்த பக்தி மார்க்கத்தை வழிபாடு பண்ணும்போது கிரகங்களுடைய தாக்கத்தை குறைக்கும் என்பது தான் என்னுடைய கருத்து. அதனால் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் என்னை திரும்ப திரும்ப கேட்பாங்க, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. என்னை கேட்குற கேள்வி அவங்க தான் கேட்குறாங்க. நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கா? இல்லை, நடக்கிறது நடக்கணும். அதனால் அந்த மாதிரி இல்லைங்கிறத சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்க எல்லாருமே அப்படி தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் சிம்மராசிக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் சிம்மராசிக்கு. ஏற்பட்டு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, பொருளாதார பிரச்சனை வராது. அதனால் இதை நான் சொன்னதை மட்டும் கவனத்தில் வச்சுட்டிங்கன்னா போதும். நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, வள்ளி தெய்வான இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. சனிக்கு எப்போதும் ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் அது பரிகாரம் பண்ண போகிறதில்ல. கண்ட சனி நடக்கிறதுனால எப்பெல்லாம் உங்களுக்கு சனியை வழிபாடு பண்ண தோண முடியுமோ பக்கத்தில் ஒரு நவகிரக கோவிலில் போயிட்டு வாங்க.
ஒரு முறை குச்சனூர் திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா சரியாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. சித்திரை மாதத்தில் சிம்ம ராசிக்கு ஏற்றமாக சிறப்பம்சமான்னு கேட்டால் சொர்க்கமான மாதம்னு சொல்லலாம், நல்ல மாதம்னு சொல்லலாம். சித்திரை மாதம் 8ஆம் தேதியிலேருந்து படிப்படியாக வளர்ச்சி பாதையில் போகும். மாதத்தினுடைய பின்பகுதியில் அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சுபம்.